குளங்க ஆக்கிரமிப்புலாம் எடுக்க சொல்லி 2019 உத்தரவு போட்டாங்க. ஒரு ஆக்கிரமிப்பும் எடுக்கலை, ஒரு வாய்க்காலையும் எடுக்கலை. அந்த கார்பரேஷன் கமிஷனரும் ஒன்றும் அதை கவனிக்கலை. அன்றைக்கி ரிப்போர்ட்டு ஃபைல் பண்ணாங்க. நான் போட்ட பெட்டிஷனில் நாங்கள்லாம் சுத்தம் பண்ணிட்டோம், அங்கே ஒன்றும் கிடையாதுன்னு. எப்படி இப்படி ஃப்ளாக்ரண்ட்டு பொய் சொல்கிறாங்கன்னு தெரியல. பட்டா கொடுக்குற உரிமை ரெவன்யூ தாசில்தார் இருக்குது. ஆனால் ஒரு பெக்யூலியாரிட்டி, இந்த நகராட்சிக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் தாசில்தார்னு பட்டா மாத்திரம் கொடுக்குறான். அயோக்கிய பசங்க அந்த. ஏம்மா இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறீங்களே, வெக்கமாக இல்லை? உங்களுக்கு வேணால் ஒரு டப்பா வச்சுங்க, ஐயா சாமி பிச்சை போடுங்க. பிச்சை எடுக்கிறத விட தெருவில் பிச்சை எடுக்கிறான் அவனோட கேவலமான தாசில்தார் இருக்குன்னு. இவ்வளோ மட்டமான ஒரு ஸ்பெஷல் தாசில்தார் கும்பகோணத்தில் இருக்கான். அவனுக்கு மரியாதையை கொடுக்கணுங்களா? லஞ்ச பேர் வழி நாய்ங்க. இந்த ஆக்கிரமிக்கிறதுல எல்லா கட்சியும் ஒன்றுங்க. திமுக, அண்ணா திமுக, பாஜக, பாமக, விடுதலை எல்லாரும் ஒன்று. கோர்ட்டில் சொன்னது மாதிரி ஐயா நீங்கள் சொன்னீங்க போனேன் இருக்குது இது மாதிரி இருக்குன்னு அவங்க என்ன பண்ணாங்க, கமிஷனர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி, டிசிப்ளின் பொசிஷன் எடுக்க சொல்லி சீஃப் செக்ரட்டரிக்கு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தாரு, இது என்னடாது நமக்கு தலைக்கே வம்பு வந்துடும்னு அவர் உடைக்க போனார்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் திரு யானை ராஜேந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
கும்பகோணம் அந்த பொற்றாமரை குளத்துக்கு போகிற அந்த இடங்கள்லாம் ஆக்கிரமிப்பு செய்ததாக சொல்லிட்டு கடந்த நேர்காணலே நம்ம பேசியிருந்தோம்.
பேசியிருந்தாமா.
6 நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்கீங்க. என்னன்னாக்க அது அகற்றத்தில் வந்து ஆணையர் வந்து பாரபட்சம் காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க இது வரைக்கும் அங்கே?
முந்தைய கும்பகோணத்தை பற்றி சொல்லியிருக்கேன். அதாவது கும்பமேளா மகாமகம்னு 12 வருஷத்துக்கு வருத. இந்த கும்பகோணத்து சிறப்பு அவங்க அங்கே யாருக்கும் தெரியாது. அதாவது உலகமே அழிஞ்சு போச்சு. அப்போது ஒரு கும்பம்னா ஒரு குடை மாதிரி ஒரு இதில் ஒவ்வொரு மனிதர்கள்லேருந்து பறவையிலேருந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கும்பமாக ஆக்கி அந்த கடவுள் வந்து கும்பகோணங்கிற இடத்துல தான் போடுறாரு. அந்த கும்பத்திலேருந்து வந்த புனித நீரில் அதுலேருந்து உருவானது தான் இந்த அடுத்த ஜென்மம். அதுக்கு முந்தைய உலகம் அழிஞ்சு போனது. அப்படி அழிஞ்சு போன உலகத்தை புதுவாக உருவாக்குறதுக்காக கும்பகோணத்தில் ஒரு கும்பமாக வந்து அது அங்கே உடஞ்சி அதுலேருந்து தான் இந்த மக்கள் உருவானதாக சரித்திரம். ஆகையினால கும்பமேளா அங்கே காசியில் கொண்டாடினாலும் உண்மையான கும்பகோணத்தில் தான் உலகமே உருவான இடம் கும்பகோணம். அதனால் இதில் எல்லா நதிகளும் இங்கே இருக்குது. எல்லா இது கங்கை, காவேரி, சரஸ்வதி எல்லா நதிகளினுடைய இதுவும் அங்கே வந்து சிவனை கேட்டு நீங்கள் கும்பகோணத்தில் போய் அதை புனித நீராடினீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொன்னதுனால இந்த கும்பகோணம் ஆகையினால கும்பமேளா அங்கே நடக்கிறத விட கும்பகோணம் தான் மிகப்பெரிய இடம். ஏன்னா அந்த கும்பம் விழுந்து அதுலேருந்து உலகமே உருவாகின இடம் கும்பகோணம். அதனால் அதில் கும்பகோணத்துக்கு தனி மகத்துவம் உண்டு. இப்படிப்பட்ட கும்பகோணத்தில் நிறைய குளங்கள் இருந்தன. கும்பகோணத்து உள்ள 11 வாய்க்கால்கள் ஓடி அப்படியே அதில் அந்த காவேரி ஆற்றுல இருக்கிற கும்பகோணம் வந்து 2 ஆற்றுக்கு நடுப்புற இருக்குது. ஒரு பக்கம் தென்பக்கம் அரசலாறும், வடபக்கம் காவேரி ஆறு, 2 நதிகளுக்கு இடையில இருக்கிற ஒரு புனிதமான இடம்.
காவேரி.
காவேரியிலிருந்து 11 வாய்க்கால்கள் மூலமாக பாசனத்திற்கும் பல குளங்களுக்கும் தண்ணீர் போய் அரசலாத்தில் கலக்கும். இது மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்தது. ஒரு 70 வருஷத்துக்கு முந்தைய அப்படி இருந்தது. அது இப்போது அந்த குளத்தையெல்லாம் தூர்வாரதில்லை, அதை கவனிக்கல, அதில் வீடு கட்டி பெரிய பெரிய பங்களா வீடெல்லாம் கட்டிவிட்டாங்க, ஆக்கிரமிச்சிட்டாங்க. வாய்க்கால் வழியாக வரக்கூடிய அந்த வாய்க்காலை அடைச்சி அது மேலேயும் பில்டிங் கட்டிட்டாங்க. எப்படி தண்ணி உள்ளே வரும்? இப்போ இருக்கிற அந்த வாய்க்காலில் இந்த டாய்லெட்டு அங்கே ராமேஸ்வரத்தில் கடலில் விட்டாங்கன்னா இந்த வாய்க்காலில் எங்கே விட்டானுங்க. இப்போ எல்லா வாய்க்காலும் கருப்பாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் கும்பகோணத்துக்காரன் தான், இந்த கும்பகோணத்திலேயே பிறந்து வளர்ந்தவன். அந்த கும்பகோணத்தில் வாய்க்கால்களில் எல்லாம் இந்த ஸ்கூல் பையன்கள்லாம் குளிப்பாங்க, பெண்கள் குளிப்பாங்க, ஆண்கள் குளிப்பாங்க, துணி அங்கேயே துவைப்பாங்க, சில பசங்க வந்து மீன் பிடிப்பாங்க, அதையும் நான் பார்த்துருக்கேன். இப்போது அது எல்லாம் சாக்கடையாகி துந்து போய் பராமரிப்பு இல்லாத கிடக்கு. இதையெல்லாம் பார்த்து நான் ஒரு பெட்டிஷன் போட்டேன். அது விசாரணைக்கு வந்தது. அது வந்து 2015லேருந்து நடக்குது. அதில் வந்து இப்போ அந்த குளங்க ஆக்கிரமிப்புலாம் எடுக்க சொல்லி 2019 உத்தரவு போட்டாங்க. ஒரு ஆக்கிரமிப்பும் எடுக்கலை, ஒரு வாய்க்காலையும் எடுக்கலை. வாய்க்காலை வந்து நகராட்சி கமிஷனர் தான் சீர்படுத்தி கவனிக்கணும், அதில் ஒரு இலை கூட விழக்கூடாதுன்னே உத்தரவு போட்டிருக்கு அரசாங்கம். அதெல்லாம் ஒருத்தரும் கேட்கல. எல்லாம் வாய்க்காலும் துந்து போச்சு, தண்ணியும் வர்றதில்லை. அவங்கவுங்க வீட்டில் சாக்கடையாக அதில் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே நிறைய கும்பகோணமே கொசு உற்பத்திக்கு உண்டுன்னு அந்த காலத்துலேயே வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து உண்டு. பெரிய கும்பகோணமாக இருப்ப புள்ளின்னு கேட்பாங்க. ஏன்னா ரொம்ப எல்லாருக்கும் யானைக்கால் இந்த பயிலேரியா இருக்குல்ல, அது கும்பகோணத்தில் பல பேருக்கு அந்த காலத்தில் இருந்தது. அதனால் இந்த கும்பகோணத்துக்கு அந்த வரவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. கொசு உற்பத்திக்கு இடமா இருந்தது. அதையெல்லாம் தடுத்து 70வது வருஷம் 72வது வருஷத்துல எல்லாம் தண்ணி ஓடுனுச்சு, கொசுலாம் கிடையாது. இப்போ சாக்கடை ஓடி கொசு நிறைய இருக்குது, எல்லோரும் டாய்லெட் வாட்டராக அதில் ஓடுது. இதுதான் கும்பகோணம். இது தீர்க்கணும்னு எடுக்கிறப்ப உத்தரவு போட்டு ஏதோ கொஞ்சம் அதிகாரிகள் வேலை பார்க்குறாங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அங்கே 3-4 டிபார்ட்மெண்ட் இருக்குது. Revenue, corporation, municipal corporation, PWD, highways, HRNC. இவங்கெல்லாம் பண்ண ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோலில் 8 குளம் இருக்குது. பாக்கி 44 குளத்தில் பாக்கி எத்தனை குளமும் வந்து 36 குளமும் முனிசிபாலிட்டி கண்ட்ரோல். அந்த கார்பரேஷன் கமிஷனரும் ஒன்றும் அதை கவனிக்கல. அன்றைக்கி ரிப்போர்ட்டு ஃபைல் பண்ணாங்க. நான் போட்ட பெட்டிஷனில் நாங்கள்லாம் சுத்தம் பண்ணிட்டோம், அங்கே ஒன்றும் கிடையாதுன்னு. எப்படி இப்படி ஃப்ளாக்ரண்ட்டு பொய் சொல்கிறாங்கன்னு தெரியல. நான் வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து கோர்ட்டில் கொடுத்தா பாருங்கள், வீடு இருக்குது, வெறும் மரமட்டையாக இருக்குது, எங்கே இருக்குது குளத்தை நான் பெரிய தேடி பிடிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே திரும்ப உத்தரவு போட்டாங்க. இப்போ ஏதோ பார்க்குறாங்க. வாய்க்கால் நான் இப்போ
மாவட்ட ஆட்சியரும் உத்தரவு போட்டிருக்காங்கல்ல, எது எது கோவில் நிலம் பட்டா இருக்கா இல்லையான்றதெல்லாம் வருவாய்த்துறைக்கு வந்து உத்தரவு போட்டிருக்காங்கல்ல, அது ஒரு ஆவணமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சார் அங்கே ஒரு ஃப்ராடு இருக்குது சார். பட்டா கொடுக்க வேண்டியது ரெவன்யூ தாசில்தார் தான். பட்டா கொடுக்குற உரிமை ரெவன்யூ தாசில்தார் இருக்குது. ஆனால் ஒரு பெக்யூலியாரிட்டி, இந்த நகராட்சிக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் தாசில்தார்னு பட்டா மாத்திரம் கொடுக்குறான். அயோக்கிய பசங்க. அந்த ஸ்பெஷல் தாசில்தார் நகராட்சி ஆஃபீஸர் இல்லை, அவர் ஒரு ஸ்பெஷல் தாசில்தார். கும்பகோணம் சிட்டியில் நான் அந்த வீட்டை வாங்கினேன், இந்த எல்லா இடத்த வாங்கினேன்னா அதுக்கு பட்டா மாற்றணும்னா ரெவன்யூ தாசில்தாருக்கு பவர் இல்லை. எல்லாம் தப்பாக நினைக்கிறாங்க.
ஓகே
ரெவன்யூ வட்டாட்சியருக்கும் சம்மந்தம் இல்லாத விஷயம். அவர் ஸ்பெஷல் தாசில்தார் போட்டு வச்சாங்க, அவ்வளோதான். அவர் லஞ்சம் வாங்கிட்டு தான் கொடுப்பாரு. என்னுடைய சொந்த அக்கா பையனுக்கு ஒரு இடத்த மாற்றுறதுக்கு 50,000 ரூபா கேட்டார். பட்டா மாற்றுறது ஆட்டோமேட்டிக்காக மாற்றணும். அது அப்புறம் நான் வந்து கூப்பிட்டு கலெக்டர்கிட்ட சொன்னேன், அது சத்தம் போடாம கொடுத்தாங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையும் பைசா வாங்கிட்டு கொடுத்த பட்டா தான் அது, ஃப்ராடு பட்டா. அது ஃப்ராடுன்னு தெரிஞ்சுட்டா அது ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும். ஃப்ராடு விசிஎட்ஸ் ஆல். அது மாதிரி பட்டா தான் கும்பகோணத்தில் இருக்கிறது. ஒரு சிலருக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அது எப்போ இந்த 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 புண்ணியம், இந்த ஃப்ராடு லஞ்ச பேர்வழி தாசில்தார் வரத்துக்கு முந்தி அவனை இந்த தாசில்தாரோட சேர்த்துறாங்க.
ஓகே.
இவன் ஸ்பெஷல் தாசில்தார், இவர் ஸ்பெஷலாக லஞ்சம் வாங்குறவர். நான் புடி புடின்னு எல்லாரையும் பிடிச்சி காது பிடிச்சி திட்டுதுன்னு திட்டி, அங்கேயே ஒரு லேடி ஒருத்தி, அவள் பொம்பளை தாசில்தாராக இருந்தா, அவள் தான் எங்கள் அக்கா பையன்கிட்ட ஒரு நிலம் மாற்றுறதுக்கு 50,000 கேட்டது. அவனுக்கு 2 கிளார்க் இருப்பானுங்க. அவனு அப்படியே ரகசியமாக வீட்டில் பேசுவான். உடனே வேணும் 10,000 வேணும், 50,000 வேணும். தப்பி தவறி இந்த முஸ்லீம் ஆளுங்க வாங்கிடுவாங்க, ஒரு இடம் வீட்டை வாங்கிடுவாங்க. இஸ்லாம் மதத்தை சேர்ந்த இல்லை கிறிஸ்தவ மதத்தை யாரும் வாங்கிட்டா, நான் நாளைக்கு என் வேலைக்கு போகணும், சவுதிக்கு போகணும், துபாய்க்கு போகணுன்னா, பெரிய ஆள் சவுதிக்கு போகிறேன்னா கொண்டா 2 லட்சம் உடனே பட்டா மாற்றிறேன். இந்த மாதிரி லஞ்ச தாசில்தார் ஒருத்தன் தான். அதில் ஒரு பொம்பளை இருந்தா, அவள் என் பையன்கிட்டயே போய் 50,000 கேட்டா. நான் போனேன். ஏம்மா இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறீங்களே, வெக்கமாக இல்லை? உங்களுக்கு வேணால் ஒரு டப்பா வச்சுங்க, ஐயா சாமி பிச்சை போடுங்க. பிச்சை எடுக்கிறத விட தெருவில் பிச்சை எடுக்கிறான் அவனோட கேவலமான தாசில்தார் இருக்கு, நீ பிடிச்சி திட்டினேன். உன்னை இரு 10 பைசா கொடுக்க மாட்டான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு உடனே கலெக்டர் கோவிந்தராவ்னு கலெக்டர் இருந்தார். அவருக்கு ஃபோன் பண்ணி, ஐயா இது மாதிரி கேட்குறாங்க என்னங்க என்ன, அப்புறம் ஏதோ நடவடிக்கை எடுத்தார். மறுநாள் நான் போகிறப்ப எனக்கு பட்டா ரெடியாக இருக்குது. இவ்வளோ மட்டமான ஒரு ஸ்பெஷல் தாசில்தார் கும்பகோணத்தில் இருக்கான். அவனுங்களுக்கு மரியாதையை கொடுக்கணுங்களா, லஞ்ச பேர் வழி நாய்ங்க. இவங்கள்ட்ட எல்லா ஜனங்கள்ட்டையும் பட்டா வாங்கிட்டு தான் அந்த மாதிரி கொடுத்த பட்டா தான் இது. அதெல்லாம் கலெக்ட் பண்ண சொல்லியிருக்கேன். வாங்கி அது மாதிரி தாசில்தார் ஸ்பெஷல் தாசில்தார் மேலே கொடுத்த பட்டா அதெல்லாம் கேன்சல் பண்ணணும்னு இப்போ ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கேன். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தாசில்தார், ரெவன்யூ கலெக்டர்லாம் நல்லா இப்போ ஆக்கிரமிப்பெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறைய செய்கிறாங்க. இதில் இந்த கமிஷனர் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு.
என்ன காரணம்?
காரணங்க, தாசில்தார் அவர் ஒரு அதிகாரி, அவர் பல நிர்வாகத்தை பார்க்க வேண்டியவர். Collector IAS officer, sub collector IAS officer. இவங்கெல்லாம் வந்து நிர்வாகத்தை சட்டப்படி நடத்தணும்னு பார்க்குறாங்க. இவங்கள்ட்ட அரசியல்வாதிகள் போகிற வேலை இல்லை அதிகமாக. ஏதாவது இந்த சர்டிஃபிகேட்டு கொடு, இந்த இது ஏதாவது ஒன்று அப்படி தான் போவாங்க. அரசியல்வாதிகள் ஃபேவர் பண்ணிக்கிற இடம் தாசில்தார் ஆஃபீஸ்லேயோ கலெக்டர் ஆஃபீஸ்லையோ அதிகம் கிடையாது. இருக்குது, ஒரு சில இருக்குது. ஆனால் கார்பரேஷன் கமிஷனர் தான் கண்ட்ரோல் என்டையர் சிட்டி. டெண்டர் விடுறது, இருந்தா ரோடை போடு, வாய்க்காலை விட்டு, குளத்தை விட்டு, இதுக்கெல்லாம் டெண்டர் விடுறது அவர். இந்த டெண்டர் பணம் பரிமாற்ற இடம் வந்து தாசில்தார்கிட்டயோ சப் கலெக்டர்கிட்டயோ கலெக்டர்கிட்டயோ கிடையாது. அவங்களுக்கு ஏதாச்சும் அக்கப்போர் வந்தது, ஃப்ராடு பண்ணுறாங்கன்னா நடவடிக்கை எடுப்பாங்க. ஆக பண பரிமாற்ற விஷயம் வந்து யாருக்காவது இருக்கா? பிடபிள்யூடி அது வாய்க்கா விடுறேன்னா அங்கேயும் திருட்டுத்தனம் பண்ணலாம், ஹைவேஸ்லையும் பண்ணலாம், ரோடு போடுறேன்னு. பட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் எந்த வித இதுவும் கிடையாது. அவங்கள்ட்ட போனால் அவங்க சட்டத்தை பேசுவாங்க. அதனால் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் அரசியல்வாதி நிறைய அதிகம் பேர் போகிறதுக்கு வேலை இல்லை. அதுபோல் பிடபிள்யூடி எதாவது பண்ணுவாங்க, போட்டு ஏதாவது டெண்டர் கண்டர் போட்டு ஏதோ பம்பாக இருக்குன்னு அவங்களும் போடுவாங்க. பட் அதிகமாக சிட்டியில் உள்ள அவ்வளோ வேலைகளுக்கும் கண்ட்ரோல் கமிஷனர், கார்பரேஷன். இப்போ கார்பரேஷன். அப்போ அரசியல் தொடர்புடையவர்கள் அதிகமாக எதுக்கு போவாங்க? சம்பாதிக்க தான் போவாங்க. எனக்கு ஒரு டெண்டர் கொடுந்தா ரோடை போடணும்னா இந்த தெருவை கூட்டுற எதையோ சொல்லி வாங்குவாங்க. அப்போ கமிஷனர் நேரடியாக அரசியல் தொடர்புட இருக்கக்கூடிய அதிகாரி கமிஷனர். அவரும் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கலாம். இந்த மாதிரி இருக்குது, இப்படி தான் போகணும்னு சொல்லலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, பண்ணட்டுமா? எல்லா அதிகாரிகளும் இது மாதிரி இருந்துட்டால் ஒவ்வொரு ஊர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே. ஆனால் அவங்க ஈல்டாயிடுறாங்க அதிகாரிகளுக்கு. அப்படி நடந்தது தான் கும்பகோணத்தில். கும்பகோணத்தில் சில ஆக்கிரமிப்புல எடுக்கணும்னா அது ஒரு கட்சிக்காரன் கேட்க, அது நான் கட்சின்னா ஆளுங்கட்சியை மாத்திரம் சொல்ல, இந்த ஆக்கிரமிக்கிறதுல எல்லா கட்சியும் ஒன்றுங்க. திமுக, அண்ணா திமுக, பாஜக, பாமக, விடுதலை எல்லாரும் ஒன்று. இந்த ஆக்கிரமிப்பு பண்ணுறதுலையோ அல்லது அதில் இந்த டெண்டர் அந்த மாதிரி இடம், இந்த தெருவுக்கு தர ரோடு போடுறேன், இதுக்கெல்லாம் எல்லா கட்சியும் சேர்ந்துக்குவாங்க. அதில் அதிகமாக இன்சென்டிவ் கிடைக்கிறது ஆளுங்கட்சிக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இவர் வந்து பொறுப்பு வந்து குளம் பூரா இவர் தான் எடுக்கணும், வாய்க்கால்லாம் இவர் தான் எடுக்கணும். இப்போ வாய்க்காலில் நிறைய வீடு கட்டிட்டானுங்க, பெரிய பெரிய இடம் கட்டிட்டானுங்க. ஒரே ஒரு உதாரணம், கும்பகோணம் மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வழி நேரடியாக பெசன்ட் ரோடில் இருக்குது, அதான் என்ட்ரன்ஸ் அதுக்கு. ஆனால் அது வாய்க்காலை ஒட்டி இருக்கிறதுனால வாய்க்காலை மூடிட்டு அங்கே வந்து டிரான்சாக்ஷன்லாம் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு அது ஒரு இடம். அங்கே ஒரு செட்டை கட்டினாங்க. கட்டிட்டு அங்கே அதை ஆக்கிரமிச்சிட்டாங்க. கலெக்டர் உத்தரவு என்னென்னா, வாய்க்காலை சீர் பண்ணி சைடில் இந்த இது பண்ணுவாங்களே, காங்கிரீட் போட்டு ஸ்லாப்பு போட்டு வாய்க்கால் ஓடுறதுக்காக அதை மாத்திரம் செய்யின்னு சொன்னாங்க.
ஆமா.
இவர் என்ன பண்ணார், நாங்கள் அது மேலே கவர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் வேணும், வாய்க்காலை மூடி வச்சுக்கிறதுக்கு பர்மிஷன் பண்ணாங்க. உங்களது வேண்டுகோள் நிராகரிக்கப்படுகிறது அப்படின்னு கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காரு. அதை உத்தரவு ஃபாலோ பண்ணி இந்த இன்ஜினியர் இருக்கார் பிடபிள்யூடி, அவரும் உத்தரவு போட்டார், உங்கள் வேண்டுகோள் நிராகரிக்கப்படுகிறது, ஒரே ஒரு இது சைடில் மாத்திரம் நீங்கள் அந்த சிமெண்ட்டு ஸ்லாப் போட்டு அதை மாத்திரம் பராமரிக்கலாம், மேலே கட்டக்கூடாதுன்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதை மீறி இதுக்கு முந்தி செந்தில் முருகன் ஒரு கமிஷனர் இருந்தார். என்ன பண்ணார், இந்த மியூச்சுவல் ஃபண்டு பங்கு இருக்குது, பேங்க் இருக்குல்ல, அது வாசலில் உள்ள வாய்க்காலை மூடி அது மேலே காங்கிரீட் போட்டு மூடிட்டார். இதனால் அங்கே அந்த இதுக்கு அதை தான் ஹெட் ஆஃபீஸ் அங்கே சேர்மன் கிர்மன்லாம் வருவார். அவங்க கார் நிறுத்துறதுக்கும் அவங்களுக்கு அவர் செட்டை போட்டு அங்கே ஆஃபீஸ் வேலை பார்க்கறதுக்கும் அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அது செஞ்சது. இது இப்போ இருக்கிறார் லட்சுமணன், இப்போ இருக்கார், இவருக்கு முந்தின கமிஷன் செந்தில் முருகன். இவர் என்ன பண்ணார், அங்கே அவரே கொடுத்துருக்காருன்னு அந்த ஒரு ரோட்டுக்கும் தென்னண்டை பகுதியிலையும் போட்டு சிமெண்ட்டு காங்கிரீட்லாம் போட்டு மூடி கொடுத்துட்டாரு. ஆக வாய்க்காலை வந்து ஒரு தனியார் பேங்க்குக்கு பயன்படுத்துறதுக்கு மேலே ஸ்லாப் போட்டு மூடிட்டாரு, காங்கிரீட் போட்டு மூடிட்டாங்க. இது நடந்து இப்போ தான் அது நடந்து முதல்ல நடந்து ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். வடவண்ட பக்கம் போட்டது இப்போ ஒரு 6 மாதத்துக்கு இருக்கும். நான் என்ன பண்ணேன், வாய்க்கால்லாம் என்க்ரோச்மெண்ட்டாக இது அதில் வருது. சர்வே பண்ணிக்கிட்டு என்னையும் ஒரு செந்தில்னு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி திரு செந்தில்குமார் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி அப்பாயின்ட் பண்ணாங்க. நான் போய் இதெல்லாம் எடுத்துருங்கன்னு சொன்னேன், அவ்வளோதான். ஏன் இதை போட்டு வச்சிங்க, இதெல்லாம் எடுங்க அப்படின்னு. அது வந்து உடனே பிடபிள்யூ கேட்ட உடனே இதை பாருங்கள், நாங்கள் எடுக்க சொல்லி இவ்வளோ லெட்டர் கொடுத்தோம், எடுக்கலன்ட்டாங்க அவங்க. அவங்க கலெக்டர் சொன்னாங்க, கலெக்டர் எனக்கு கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் எடுத்துருங்க சார்னு சொன்னேன். அவர் எடுத்துடுறேன்னாரு. எவ்வளோ நாள் ஆகுன்னா 3 நாள் எடுத்துடுறேன்னாரு. சரி எடுத்துருங்கன்ட்டேன். ஒரு மாதம் ஆச்சு எடுக்கலை. அப்போ கோர்ட்டில் சொன்னது மாதிரி, ஐயா நீங்கள் சொன்னீங்க போனேன் இருக்குது இது மாதிரி இருக்குன்னா, அவங்க என்ன பண்ணாங்க, கமிஷனர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி, டிசிப்ளின் பொசிஷன் எடுக்க சொல்லி சீஃப் செக்ரட்டரிக்கு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தாரு, இது என்னடாது நமக்கு தலைக்கே வம்பு வந்துடும்னு அவர் உடைக்க போனார்.
யாரு? கமிஷனர் உடைக்க.
கமிஷனர் ஜேசிபிலாம் வச்சு உடைச்சார். அப்போ கொஞ்சம் எதிர்ப்பு வந்தது. இருந்தாலும் செட்டெல்லாம் பிரிச்சுட்டார். பெரிய செட்டு அது, கிட்டத்தட்ட ஒரு 7-8 லட்ச ரூபா இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் பிரித்து எடுத்துட்டார். கீழே இந்த வாய்க்காலை மூடினதை நாளைக்கு உடைக்கலான்னு வந்தார். உடனே அவர்கிட்ட போய் எல்லோரும் தகராறு பண்ணி கட்சிக்காரங்க, ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க அத்தனை பேரும் இல்லைங்க, ஆளுங்கட்சியில் சேர்ந்த முக்கால்வாசி பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க அகற்றத்துக்கு. ஏன்னா கும்பகோணம் சீராகுது, வாய்க்கால்லாம் போகுதுன்னா அந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களும் என்கிட்ட பேசுகிறாங்க, நல்லா செய்கிறீங்க செய்யுங்க சந்தோஷம்னு சொல்கிறாங்க. பட் இந்த பேங்க்குக்கு அந்த ஊர் எம்பி வந்து சேர்மனாக இருக்கார். அவர் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர். அவர் இதை தடுக்கிறாரு. தடுத்து ஏதோ சொல்லியிருக்காரு. அவர் கமிஷனர் போயிட்டார். அப்புறம் அப்புறம் நான் சொன்னேன், நான் ஒரு பேட்டி கொடுத்தாங்க, நீதிமன்றத்துக்கு வராமல் இருக்கக்கூடிய காலகட்டம் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கமிஷனர் மேலே ஒரு டிசிப்ளின் ப்ரொசீடிங் கலெக்டர் எடுக்கிறாரு. அதை வந்து கலெக்டர்கிட்டயே சொல்லி அதை தள்ளிடலாம், இல்லை அதுக்கு மேலே போனால் செக்ரட்டரிகிட்ட சொல்லி சொல்லலாம், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம். நீதித்துறைக்கு வந்த பிறகு எச்சரிக்கையாக இருங்க, உங்களை யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. இப்போ நீதித்துறையில் அவரை காப்பாற்றல இல்லை, அவருக்கு ஹெல்ப் பண்ணி சொன்ன அரசியல் தலைவர்கள்லாம் அவர் கோர்ட்டில் வந்து நான் தாங்க ஐயா சொன்னேன், அவர் விட்டுருங்கன்னு சொல்லுவாங்களே.
நிச்சயமா மாட்டாங்க.
அதனால் அவர் இப்போ மாட்டிக்கிட்டார். அதுபோல் நீதித்துறைக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லா அதிகாரிகளும் எச்சரிக்கையாக இருங்க. இந்த கமிஷனர் மேலே டிசிப்ளின் ப்ரொசீடிங் எடுக்க சொன்னது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போ அதில் ஜாக்கிரதையாக இருங்கன்னு அவர் பேட்டி கொடுத்தேன். அதை பார்த்த உடனே அவர் திரும்ப உடைக்க போனார். அப்போ இது அவர் எம்பி வந்து தடுத்துட்டார் போயிட்டாருன்னு சொல்லி ஒரு அலிகேஷன் வந்தது. அப்புறம் அவர் அதை அன்னைக்கு விட்டுட்டு 2 நாள் கழித்து போகலான்னு போனால் கும்பகோணத்தில் இருக்கிற ஜேசிபி ஒரு பயிலும் வரமாட்டேங்கிறான், எல்லாரையும் நிறுத்திட்டாங்க. தஞ்சாவூர் வரைக்கும் யாரும் வரல. என்கிட்ட சொன்னார், இது மாதிரி ஜேசிபிலாம் வரமாட்டேங்கிறாங்க சார், தடுத்துட்டாங்கன்னாரு. எனக்கு அது தெரியாது, அதெல்லாம் உங்களுக்கு விட்டு உடைச்சா உடைங்க, உடைக்காட்டி போங்க, கோர்ட்டில் இவ்வளவு உடைச்சாங்க உடைக்கலன்னு சொல்லிட்டு போயிடுவேன். நான் போய் கடப்பாரை தூக்கிட்டு உடைக்கிற ஆள் இல்லை, எனக்கு அது தேவையும் இல்லை, உங்கள் பொறுப்புன்னு. அதனால் அதிகாரிகள் இந்த கும்பகோணத்தில் இப்போ அதை பெரிய ஒரு இஷ்யூ ஆகிடுது. இப்போ கொஞ்சம் ஆளுங்கட்சியை சேர்ந்தவரே வந்து தடுக்கக்கூடாது. ஆளுங்கட்சி அரசுக்கு சப்போர்ட் பண்ணணும், அரசு வந்து கோர்ட் உத்தரவை மதிக்கணும். அரசு வரைக்கும் மதித்து செய்ய சொல்லியிருக்காங்க. அதுவும் எனக்கு அன்அஃபிஷியலாக தெரியும். மேலிடத்துலேருந்து அந்த கும்பகோணத்தில் அரசு உத்தரவை நிலைநாட்டுறதுல யாரும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். எவிடன்ஸ் இல்லைன்ட்டு.
ஓகே.
அதுபோல் அந்த அதிகாரிகள்லாம் உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க, யாரும் அதில் வரல. அதுபோல் ஆளுங்கட்சி சேர்ந்து இருக்கிற யாரும் சார் அந்த வாய்க்கால் எடுக்காதீங்கன்ட்டு யாரும் பேசவே இல்லையே, அவங்களும் அமைதியாக இருக்காங்க. சரி நடக்கட்டும். இது அந்த ஒரு கட்சிக்காரர் போய் ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு வாய்க்காலை சீர் பண்ணால் முடியுமா? உனக்கு தானே போட்டு போட்டால் நான் தானே பாலம் கட்டியிருக்கேன் விட்றான்னு சொல்லி அவனே கேட்பான். அது ஏன் உன் பொண்ணு அவங்களால முடியாது. இப்போ அதை நீதிமன்றம் மூலமாக செய்கிறப்ப அவங்க அப்ரிசியேட் பண்ணுறாங்க.
ஆனால் இந்த ஒரு மேட்டரில் ஏதோ கொஞ்சம் அரசியல் இருந்திருக்கு, அது ஏதோ கொஞ்சம் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் வாய்க்காலை சீர் பண்ணிட்டா எல்லா குளத்துக்கும் இந்த நீர் போகும். ஒவ்வொரு குளத்து வழியாக தண்ணி போய் அடுத்த குளத்துக்கு போய் அடுத்த குளத்துக்கு போய் அப்படி அரசலாத்துக்கு போயிடும். அதே போல் பாசன வாய்க்கால் தேப்பெருமாநல்லூர், பெருமாண்டி, உள்ளூர் வாய்க்கால், ஓலப்பட்டினம் வாய்க்கால், இந்த 4 வாய்க்காலுக்கும் கும்பகோணத்து வழியாக போகுதே, குளத்துக்கெல்லாம் போகுது. ஆனால் அது வந்து ஆயக்கட்டுக்கு போகுது. பக்கத்தில் உள்ள தேப்பெருமாநல்லூர், பழவத்தாங்கல்லை அதுக்கெல்லாம் தண்ணி போகுது. அதனால் இவங்க இந்த அடைச்சதுனால கிட்டத்தட்ட ஒரு 2000 ஏக்கர் பாசன வசதி இல்லாததுனால பயிர் பண்ண முடியாது இருக்குது. அது ஆயக்கட்டு வாய்க்கால்னே பேர். அதை இப்போ சீர் பண்ணணும் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது செஞ்சு அது வழியாக தண்ணி போச்சுன்னா கும்பகோணத்துலேயும் ஒரு உள்ளே தண்ணி போனால் எவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு ஃபோட்டோ காமிச்சார் ஒருத்தர், யாரோ ஒருத்தர் அங்கே 40-50 பேர், ஒரு 10-20 பேர் ஒவ்வொரு பக்கம் குளிக்கிறாங்க, பசங்க இருக்கான். அந்த ஃபோட்டோ கொடுத்தாரு எனக்கு, அது எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கன்னு இருக்கேன். அதுபோல் கும்பகோணங்கிற புனித நகரத்தை, இதுதான் உண்மையிலேயே புனித நகரம். காசியை விட தாங்க கும்பகோணம் தாங்க புனிதம். அங்கே தான் வந்து உயிரெல்லாம் உருவாச்சு. இந்த கங்கை, காவேரி, சரஸ்வதி எல்லாம் அங்கே வந்து தான் வந்து நீராடி அந்த ஊருக்கு போனாங்க அப்படிங்கிறது இருக்குது. அதனால் கும்பகோணம் தான் முக்கியமான ஒரு முதல் ஊர். அதுக்கப்புறம் தான் உலகமே உருவானுச்சு. அப்படிப்பட்ட நகரம். அங்கே என்ன சொல்லுவாங்க, உழுந்தா குளம் தெரியும்பா, எந்திரிச்சா கோயில் தெரியும் அப்படின்னு ஒரு பேர் உண்டு கும்பகோணத்துக்கு. கிட்டத்தட்ட எங்கே பார்த்தாலும் கோவில் குளம் நிறைய இருக்குது. அந்த குளத்தை எல்லாம் இப்போ எடுக்க சொல்லி அது ஆக்கிரமிப்பமாக எடுக்க சொல்லிகிட்டு இருக்கு. அதில் வந்து நிறைய பேர் எடுத்துடுறோம். ஒவ்வொருத்தரும் குளத்துக்கு சில பேர் பேசியிருக்காங்க, நான் இந்த குளத்தை எடுத்துக்கிறேங்க, நான் சீர் பண்ணி அதிகாரி சொல்கிற மாதிரி படித்துறையெல்லாம் கட்டி அவங்க என்ன நாம்ஸ் கொடுக்குறாங்க அது மாதிரி நான் சீர் பண்ணுறேன், ஆனால் என்னுடைய சொந்த பணத்தை போடுறேன். ஒன்றும் இல்லை, ஓலப்பட்டினம் வாய்க்கால்னு ஒன்று இருக்காங்க.
ஓகே.
அந்த வாய்க்காலுக்கு வந்து 13 கோடி ரூபா டெண்டர் விட்ருக்காங்க. அது ஒரு 5 கிலோமீட்டர் வாய்க்கால். அதை தூர்வாருன்னா அந்த வாய்க்கால் வழியாக பக்கத்து இதுக்கு இந்த தேப்பரநல்லூர் ஒரு கிராமத்துக்கு தண்ணி போகிறது ஆயக்கட்டு வாய்க்கால். அது வந்து இந்த கோயில் குளத்துக்கெல்லாம் போகாது. நான் எனக்கு கேள்விப்பட்டோடனே நான் 13 கோடி ரூபா இதுக்கு சும்மா ஒரு 40-50 லட்ச ரூபா இருந்தால் போருமே, அழகாக முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு 13 கோடி ரூபா? அடுத்து நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்குது, எப்படி டெண்டர் விட்டாங்க, டெண்டர் காப்பிலாம் வச்சுருக்கேன். 13 கோடி ரூபா சாங்ஷன் பண்ணி அங்கே அப்புறம் பார்த்தேன், அது சும்மா ஒரு 50-60 லட்ச ரூபாயில முடிச்சிடலாம். அதுவும் ஒழுங்காக முடித்தா. இவனுங்க பண்ணுறது ஒரு 20 அடி வாய்க்கால நடுப்புற 4 அடிக்கு தோண்டி அதில் ஒரு காங்கிரீட்டை போட்டு முடிச்சிருவாங்க. அதுக்கு இன்னும் குறையும். ஆக 13 கோடி ரூபாயில் 50 லட்சம் போனாலும் 12.5 கோடி ரூபா ஸ்வாகா. அது யார் யாருக்கோ பங்கு போகும். நோட்டீஸ் உடனே நிறுத்தி விட்டாங்க. டெண்டர் கிண்டர் விடலை, டெண்டர் கொடுத்து அப்ரூவல் பண்ணதை நிறுத்திட்டாங்க, மேற்கொண்டு செய்யக்கூடாதுன்னு. அது வந்து கோர்ட்டில் இருக்குது அதை பற்றி விசாரணை, அதில் எப்படி டெண்டர் விட்டாங்க? அதனால் இந்த கும்பகோணத்தை கம்ப்ளீட்டாக 11 வாய்க்காலையும் எடுத்து குளத்திற்கெல்லாம் தண்ணி கொடுத்தா கும்பகோணம் வந்து ஒரு பெரிய பார்க்கறதே ஒரு ரம்மியமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் அவங்க என்க்ரோச்மெண்ட் எடுக்கிறேன்னு ஒரு 36 குளத்தை எடுக்கலை. கோர்ட்லேயும் இந்த மாதிரி நான் என்க்ரோச்மெண்ட் எடுத்துட்டேன்னு ஃபைல் பண்ணிட்டாங்க. அது மாதிரி தப்பும் பண்ணுறாங்க. அப்போ யாரும் எடுத்து சொல்ல மாட்டாங்க, நம்ம அப்படியே போட்டுட்டு இது கோர்ட்டில் ஏதாவது உத்தரவு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, முடிஞ்சுது. அதை நான் தான் விடாப்படியே எந்த குளத்தை எடுத்த காமி, இந்த அப்பாரு ஒரு குளத்தை நீ எடுக்கலை இப்படி இருக்குது, இந்த குளத்தில் மரம்லாம் முளைச்சி கிடக்கு, ஒரு 50 40 50 அடி உயரம் மரம் இருக்குது, எடுத்து விட்டாங்கிற அப்படின்னு சொன்னோடனே இப்போ எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ திங்கக்கிழமையிலேக்கே இருந்து கொஞ்சம் கடுமையாக எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆக அரசு அதிகாரிகளில் எல்லாரும் ஒத்துழைக்கிறாங்க, கமிஷனர் ஒத்துழைக்கலை. கமிஷனர் ஏன் ஒத்துழைக்கலைன்னா, அவர் இதுக்கு முந்தி இருந்த இடத்துல ரொம்ப ஆனஸ்ட்டு கமிஷனர், நல்ல பேர் எடுத்தவர். இங்கே வந்தால் இந்த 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 மாதிரி அரசியல் தொடர்பு இருக்கிறதுனால அவரால் முடியல. அதனால் கமிஷனரும் நாளையிலேருந்து திங்கக்கிழமையிலேருந்து நிறைய அதிகாரிகளை போட்டு என்க்ரோச்மெண்ட்லாம் எடுக்கிறதுக்கு ஏற்பாடாகிட்டு இருக்குது. நானும் அங்கே நாளைக்கு அங்கே போக போகிறேன்.
ஓகே.
அநேகமாக கும்பகோணத்தை சீர்படுத்திடலாம். இப்போ கமிஷனர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணுவாங்க, நான் சொன்னது கேட்கல, அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினால் திரும்ப அங்கேயே கொண்டு வந்துடுவேன். அது என்னால் முடியும். நீதிமன்றத்தின் முன் நான் போய் கேட்க மாட்டேன். அதனால் மேலிடத்துல, அதாவது முதல்வர் இடத்துல இருந்தும் மற்ற சில ஹை ரேங்க் பொலிட்டிஷியன்ட்ட இருந்தும் கும்பகோணத்தில் நடக்கட்டும்னு விரும்புகிறாங்க. ஆனால் ஒரு சில குரூப்பு, அதே ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு குரூப்பு இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன, இவங்க எடுக்கணும்னு சொன்னதுமே நான் சந்தோஷப்படுறேன். அவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்கள பற்றி நான் வருத்தப்படுறேன். ஆனால் எடுத்தே தீருவோம். அதெல்லாம் அந்த வாய்க்கால் சீர் பண்ணியே தீரும். குளங்கள்லாம் எனக்கு முழுமையாக ஒத்துழைச்சி எல்லாம் செஞ்சால், வழக்கமாக வந்து ஆடி மாதத்தில் தான் மேட்டூர் தண்ணி திறந்து கும்பகோணம் பாசனத்துக்கு வரும். எல்லோரும் ஒத்துழைச்சா இந்த வருஷம் காவிரி ஆற்றுல இருக்கிற தண்ணி பல குளங்களுக்கு சென்று அரசலாற்றுல சேரும். 11 வாய்க்காலில் 5 வாய்க்கால் சீர்படுத்தப்பட்டு அந்த 5 வாய்க்காலில் வர தண்ணி ஆயக்கட்டு பகுதிக்கு போய் விவசாயம் அதிகமாகும், விவசாயம் நடக்கும். இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவான்னு 2 வருஷம் கழிச்சு யாரும் தண்ணி இல்லைங்க இல்லைங்க அதை பட்டா போட்டு பிளாட் போட்டுருவான். ஆகையினால அதை செய்யணும்னு ரொம்ப ஆர்வத்தில் செய்கிறோம். அரசும் ஒத்துழைக்கிறாங்க. ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால அரசாங்கத்தை நான் குறை சொல்ல விரும்பல. அரசில் ஒத்துழைக்கிறாங்க. ஒத்துழைக்கிறாங்கன்னா எப்படி, கீழே உள்ள அதில் அவங்க அரசு சார்ந்த அவங்களுடைய கட்சிக்காரங்களுக்கு தலையிடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்கன்னு ஓரலாக சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இது போகிறோம். இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களையும் அவங்க கண்டித்து இதில் எல்லாம் தடுக்காங்கன்னு அரசாங்கத்திலையும் மேலிடத்துல செஞ்சுட்டா கும்பகோணத்தை சுத்தப்படுத்தலாம். அந்த கும்பகோணம் நல்லா வந்து நகரமாக வந்துன்னா எனக்கு என்னங்க இருக்குது, நான் என்ன பலனடைய போகிறேன்? ஒன்றும் இல்லை. ஆனால் எதிர்கால சந்ததியருக்கும் இந்த கும்பகோணங்கிற புனித நகரம் திரும்பவும் புனித நகரம் ஆகிடும். இப்போ இருக்கிற சாக்கடை கொசு உற்பத்தி பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் ஒவ்வொரு கொசும் பெருசு பெருசாக இருக்குது. எல்லார் வீட்டு டாய்லெட்டும் அதில் தான் விட்றாங்க. அதையெல்லாம் நீக்கி கும்பகோணத்தை சீர்படுத்தணும். கொஞ்சம் சில சிரமங்கள் இருக்குது, அது கொஞ்சம் சரி பண்ணிடலான்னு இருக்கோம். இதில் இன்னும் சொல்லணும், இந்த குளங்களை சீர்படுத்துவதற்கு அரசிடமிருந்து செய்வதாக இருந்தால் நீண்ட காலம் பிடிக்கும். என்கிட்ட சில நல்ல உள்ளம் படைத்த வசதி படைத்தவங்க, நாங்கள் ஒரு குளத்தை தத்து எடுத்துக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் வாய்க்காலை தத்து எடுத்துக்கிறோம், நாங்கள் சீர் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அது செய்யறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. அதை கலெக்ஷன் பண்ணக்கூடாது. நான் அந்த வாய்க்காலை வெட்ட போகிறேன், எல்லோரும் பணம் கொண்டு வந்து கேட்டால் குற்றம், that's a criminal offence.
அவங்களே நேரடியாக பண்ணுறாங்க.
சொந்த பணத்தை போட்டால் சட்டத்திலே இடம் இருக்குது. இந்த குளத்தை நான் எடுத்துக்கிறேன், இந்த கோயிலுக்கு வர்ணம் அடிக்கிறேன்னா கொடுக்கலாம். ஆனால் அவங்க சொந்த பணமாக இருந்தால் செய்யலாம் சட்டத்தை. அது மாதிரி நான் உத்தரவு வாங்கி தரேன் செய்யுங்க என்ன. கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க. 3 மணி நேரம் நான் பேசினதில் 50 கோடி ரூபா வசூலாயிடுது. வசூல்னா பைசா வரல. 50 கோடி ரூபா நாங்கள் கொடுக்குறோம், நான் இவ்வளோ கொடுக்குறேன், நீ இவ்வளோ கொடுக்குறேன், நான் ஒரு குளத்தை எடுத்துக்கிறேன், நான் வாய்க்கால் எடுத்துக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாங்க. அதை வந்து உத்தரவு வாங்கி கொடுத்தா செய்யவும் தயாராக இருக்காங்க. அது மாதிரி கும்பகோணத்தை சீர்படுத்தலாம், ரொம்ப சிறப்பாக கொண்டு வரலாம். கும்பகோணம் தான் உலகத்திலேயே புனித நகரத்தில் முதல் நகரம். இங்கேருந்து தான் எல்லாம் உருவாச்சு. அதனால் அந்த கும்பகோணத்தை சீர்படுறோம். இப்போது சில இந்த கார்பரேஷன் கமிஷனர் இப்போ உணர்ந்துக்கிட்டார். அப்போ அவரை காப்பாற்றுறாங்களா கோர்ட்டில் வந்து, ஐயா நான் தான் இதை அடைய சொன்னேன், போட்டேன், என் பேச்சு தான் என்ன வந்து சொல்ல சொல்லுங்கள், அவர் ஹெல்ப் பண்ண வருவாங்களா? இதையே கலெக்டர் போட்டிருந்தா, கார்பரேஷன் கமிஷன் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருந்தா அவங்க இன்ஃபுளுன்ஸ் செக்ரட்டரி ட்ராப் பண்ணுவார். இப்போ ட்ராப் பண்ணுறதுக்கு வர சொல்லுங்கள். அவர் இதெல்லாம் முடித்தாதான் அவர் தலை தப்பும். அவர் நல்லா இருந்து நல்ல பேர் வாங்கிட்டு இருந்தவர் பாவம் இங்கே வந்து மாட்டிக்கிட்டு இப்போ இது மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அவரும் திருந்தி வருவார்னு நினைக்கிறேன். விரைவில் கும்பகோணத்தில் அனைத்து வாய்க்கால்களும் தூர்வாரப்பட்டு காவிரியிலிருந்து ஆற்று நீர் சென்று அரசலாறு கலக்கும். அதே நேரத்தில் 4 வாய்க்கால்களிலிருந்து அரசலாற்று நீரும் காவிரி நீரும் அது தனித்தனி வாய்க்கால். அந்த வாய்க்கால் ஆயக்கட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 2000 ஏக்கர்னு சொன்னாங்க, எவ்வளோதுன்னு தெரியல. அது பாசன வசதி பெற்று அதில் பயிர் பண்ண நெல் தான் அதிகமாக விளையிறது, அது பயிர் நடக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன், நடக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் அதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன். எல்லோரும் ஒத்துழைக்கிறாங்க. இந்த Thamarai TV மூலமாக எல்லாம் பார்க்குறவங்களும் அதுக்கு என்ன செய்யலான்னு ஒரு சஜஷன் கொடுங்க.
கேட்குறதுல யாராவது வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் கேட்கலாம், இங்கே இருக்கிறவங்களும் இந்த Thamarai TV பார்க்குறீங்க. யாராவது ஒரு நான் வந்து கொஞ்சம் வசதி படைத்தவங்க, ஏன்னா நான் ஒரு உறுதி கொடுத்துருக்கேன், ஒரு குளத்தை வந்து சீர் பண்ணி அரசு அதிகாரிகள் சொல்கிற மாதிரி படித்தர கட்டி எல்லாம் செஞ்சுட்டா அங்கே ஒரு கல்வெட்டு வைக்கலாம். அந்த கல்வெட்டில் இன்னாரு ராமசாமி ஆகிய நான், என் குடும்பத்தார், உங்கள் பொண்டாட்டி பேர், மனைவி பேர், குழந்தை பேர்லாம் போடுங்க, இவ்வளோ பேரும் சேர்ந்து 50 லட்ச ரூபா 40 லட்ச ரூபா கொடுத்து குளத்தை சீர் பண்ணணும்னு ஒரு கல்வெட்டு வைக்கலாம். அதில் நிச்சயமாக எந்த அரசியல் தொடர்புகளும் பேர் இருக்காது. உங்கள் குடும்பத்துக்கு எதிர்காலத்துக்கு இது மாதிரி ஒருத்தர் செஞ்சார்னு இப்போ சில இடத்துல பார்க்குறோம்ல, அது மாதிரி பேர் வரும். அதனால் யாராவது இதுக்கு முன் வந்தால் தயவு செய்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை என் முன் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த Thamarai TV மூலமாக அவங்கள்ட்ட சொன்னாலும் எனக்கு தகவல் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு குளத்தை தத்து எடுத்துங்க. உலகத்தில் இருக்கிற யார் வேணாலும் செய்யலாம். நம்ம இந்திய தமிழ் நம்ம இந்துக்கள் உள்ள யார் வேணாலும் பணம் கான்ட்ரிபியூஷன் கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் தான் கொடுக்கணும். நீங்கள் எங்கேயாவது வசூல் பண்ணீங்கன்னா கிரிமினல் கேஸ் வந்துடும். உங்கள்கிட்ட ஒரு 10 கோடி அதிபதியாக நான் ஒரு 20 லட்சம் கொடுக்குறேன், இந்த குளத்தை சீர் பண்ணிடுறேன் அப்படின்னா செய்யுங்க. அது உங்கள் குடும்பத்தினுடைய அத்தனை பேருடையும் அங்கே உள்ள கல்வெட்டு இன்றைக்கி ராஜராஜன் சோழன் கல்வெட்டு மாதிரி இருக்கும். அதை நினச்சி யாரும் அப்படி எடுத்து செய்கிறதா இருந்தால், கான்ட்ரிபியூஷன் கொடுத்து செய்கிறதா இருந்தால் தயவுசெய்து அந்த தகவலை எனக்கும் சொல்லுங்கள், தாமரை டிவிக்கும் சொல்லுங்கள்.